இந்த சிறையின் தன்மை தொடர்பில் அன்றைய காலப்பகுதியிலே அந்த விசாரணைகளை மேற்கொண்ட குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினுடைய அதிகாரிகள் ஒரு அறிக்கையினை வழங்குகின்றார்கள். அந்த அறிக்கையிலே குறிப்பிடப்பட்டிருந்ததானது, குறித்த வதை முகாம் திருகோணமலை நிலக்கீழ் கடற்படை தளத்திலே இருந்த வதை முகாமானது ஒரு வகை வாயு எந்நேரமும் அதிலிருந்து வெளிவந்து கொண்டிருக்கும், ஒரு மலசல கூடம் இருக்கும், அதில் தான் அனைவரையும் அடைத்து வைத்திருந்தார்கள். அதில் இரண்டு பகுதிகளாக அந்த வதை முகாம் பிரிக்கப்பட்டிருந்தது என்கின்ற ஒரு அறிக்கை வழங்கப்படுகிறது. கொழும்பு மற்றும் அதனை அண்டிய பகுதிகளில் கடத்தப்பட்ட ஐந்து மாணவர்கள் ஆட்கொணர்வு மனு குறித்த இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு ஜூன் இருபத்தி மூன்றாம் தேதி குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவின் சமூக கொள்கை தொடர்பான விசாரணை பிரிவுக்கு பொறுப்பதிகாரியாக இருந்த போலீஸ் பரிசோதகர் நிசாந்தடி சில்வா. இந்த நிசாந்தடி சில்வா தான் இங்கு மிக மிக முக்கியமானவர். நிசாந்தடி சில்வா கொழும்பு பிரதான நீதவான் முன்னிலையில் சாட்சியம் வழங்குகின்ற போது அந்த வதை முகாம் தொடர்பில் குறிப்பிடுகின்றார். திருகோணமலை கடற்படை தளத்தில் இருந்த வதை முகாம் தொடர்பில் அவர் தன்னுடைய சாட்சியத்தை பகிர்ந்து கொள்கிறார். அந்த சாட்சியமானது திருகோணமலை கடற்படை முகாமுக்கு ரகசியமாக இயங்கிய ஹன்சைட் என்ற பெயரில் கொண்ட வதை முகாமாகும். அது மட்டுமல்லாது கடந்த இரு வாரங்களுக்குள் ஐநாவின் குழு ஒன்று அங்கு வந்து இதை வதை முகாம் தொடர்பான தகவல்களை வெளிப்படுத்த முன்னரே கடந்த ஜூன் மாதம் இந்த சாட்சியங்கள் இருபத்தொன்பது பேரிட்ட சாட்சியங்கள் அம்பலமாகி இருக்கின்றது. அமெரிக்காவில் நான் கூறிய ஸ்டீவன் ரப் அவர்கள் இரண்டாயிரத்தி பதினான்கில் செல்லுகின்றார். அதற்கு முன்னரே இந்த விடயங்கள் வெளிப்படுத்த படுவதற்கு தயாராகிவிட்டன. அன்றைய காலப்பகுதியின் ஆட்சியாளர்களாக மஹிந்த ராஜபக்ச அவர்கள் ஜனாதிபதியாகவும் கோட்டாபய ராஜபக்ச அவர்கள் பாதுகாப்பு செயலாளராகவும் இருந்ததை யாரும் மறந்திருக்க மாட்டீர்கள். போலீஸ் மா அதிபர் இளங்கோனின் உத்தரவில் குற்றப்புலனாய்வு பிரிவின் சிரேஷ்ட போலீஸ் மா அதிபர் ரவி செனவிரட்ன, இன்றைய அரசினுடைய ஒரு முக்கிய பொறுப்பில் இருக்கக்கூடியவர் ரவி செனவிரட்ன, பணிப்பாளர் நாயகம் சுகத் நரேமுல்ல ஆகியோர் மேற்பார்வையில் உதவி போலீஸ் பரிசோதகர் சாணி அபேசேகரன், இன்றைய குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினுடைய பணிப்பாளராக இருக்கக்கூடிய சாணி அபேசேகரின் வழிநடத்தலில் புலனாய்வு பிரிவின் சமூக கொள்கை விசாரணை பிரிவின் பொறுப்பதிகாரியாக இருந்த போலீஸ் பரிசோதகர், குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினுடைய சிரேஷ்ட அதிகாரியாக இருந்த நிசாந்தடி சில்வா தலைமையிலான போலீஸ் குழுவினர் பிரத்யேக விசாரணைகளிலேயே இந்த வதை முகாம் தொடர்பான தகவல்கள் பெரும் அளவில் வெளிவந்தன, ஆதாரபூர்வமாக நிரூபிக்கப்பட்டன. திருகோணமலை கடற்படை தளத்தில் ஒரு வதை முகாம் இருந்தது என்கின்ற தகவல் உத்தியோகபூர்வமாக நிரூபிக்கப்பட்ட ஒரு முதல் சந்தர்ப்பமாக இது இருக்கின்றது. இலங்கையின் யுத்தம் இடம்பெற்ற பின்னர் இந்த வதை முகாமுக்கு இணையாக ஒரு செயற்பாடு தாயத்திலே இடம்பெறுகிறது என்றால் அதற்கு இணையான பல செயற்பாடுகள் இடம்பெறும். உண்மையில் திருகோணமலை வதை முகாமுக்கு மேலதிகமாக கொழும்பு கோட்டை சைத்திய வீதியில் உள்ள பிட்டுப்பம்பு என்ற ரகசிய முகாம் இயங்கியமையும் குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினர் உறுதிப்படுத்துகின்றார்கள். இரண்டு முகாம்கள் சமதளத்திலே திருகோணமலையில் இயங்குகின்றன. அதற்கு வலு சேர்க்கின்ற வகையில் கொழும்பிலும் கூட ஒரு முகாம் இயங்கி இருக்கின்றது கடற்படையின் கட்டுப்பாட்டில்.